சர்தை திருச்சபை ஆசியா மைனரில் இருக்கக்கூடிய ஒரு திருச்சபை இந்த சர்தை திருச்சபை. இந்த சர்தை தான் இப்போது நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பணம் என்கின்றனுடைய தொடக்கம் அங்குதான் நிகழ்ந்தது என்று சொல்கிறார். குரோசஸ் குரோசஸ் என்கின்ற பணத்தை அவர்கள் தான் முதன் முதல்ல அறிமுகம் செய்தவர்கள். நம்முடைய வணிக முறை எப்படி பெருகியது நமக்கு தெரியும். முதலில் யாரிடம் இருக்கிறது எல்லாரும் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒன்று இருந்தது. யார் வேண்டுமானாலும் எந்த தோட்டத்தில் வேண்டுமானாலும் எந்த காய்கறியோ எந்த தானியங்களையோ பெற்றுக்கொள்ளலாம் இருந்தது. அதன் பிறகு மாற்று முறை, பொருள்களை மாற்றிக்கொண்டு பெற்றுக்கொள்வது, பண்டைய மாற்று முறை என்று சொல்வார்கள், என்னமா பண்ட மாற்று முறை என்று சொல்லுவார்கள். அதன் பிறகுதான் இந்த நாணயங்கள் என்கின்ற உருமான கதை சொல்வார்கள். ஆனால் உலகம் அனைத்திற்குமான ரூபாய் நோட்டுகள் அதை கொண்டு வந்த நாணயங்களாக கொண்டு வந்துள்ள முதல் பங்கு இந்த சர்தை மக்களுக்குரியது என்று சொல்லுகிறார். அதன் பிறகுதான் கிரேக்கர்களுடைய உலகம் எங்குமான பயணத்திலே எல்லாரும் போய் சேர்ந்தது என்றும் இன்னொரு கருத்து நிலவப்படுகிறது. இங்கே இந்த மக்களை பொறுத்தவரை மிக மென்மையானவர்கள். இவர்களை பற்றி சொல்லுகிற போது இவர்கள் மிக இழிவான, அதே சமயத்தில் மென்மையான மகிழ்ச்சியான வாழ்க்கையில் இருந்தார். ரொம்ப வெளியே சொல்ல முடியாது அந்த அப்படியான அசிங்கம். ஆனா அவங்களுக்கு அது ஒரு பிரச்சனையே இல்லை. ஏன்னா வெளியில் வந்து நாம் ஒன்றை நாம் விமர்சிக்கிறோம். இன்னும் பழங்குடியின மக்களுடைய கிராமங்களுக்கு போகிற போது நிறைய வீடுகளிலே கதவுகள் இருக்கு. யார் வேண்டுமானாலும் எந்த வீட்டிலும் போய் சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று சொல்லுகிற, எல்லாருக்கும் எல்லாம் பொது என்று சொல்லுகிற. ஆனால் பல மனங்களை புரிகின்ற வழக்கம் ஆண்களுக்கும் இருக்கு, பெண்களுக்கும் இருக்கு. அதெல்லாம் நாம் வெளியே நின்று பார்க்கிற போது அது அவர்களை அவர்களை பற்றி இழிவாக நாம் பேசுகிறோம். ஆனால் அவர்களுக்கு அந்த கலாச்சாரம் ஏற்புடைய கலாச்சாரமாக இருந்தது. நாம் கிறிஸ்தவர்களாக இருந்து இப்படிப்பட்ட கலாச்சாரங்களை பார்த்து நாம் அழிவிடுகிறோம். அதெல்லாம் சந்தை அவர்களுக்கு இழிவான கலாச்சாரம் இருந்தது, பாலுறவு முறையற்ற பாலுறவுகள் இருந்தது என்று சொல்லுகிறதும், இன்னுமாக அவங்களுடைய பெண் தெய்வம் சபேலா என்பதும் இப்படிப்பட்ட அருவருக்கத்தக்க பாலுணர்வுகளுக்கு மையமாக கொண்ட வழிபாட்டுக்குரியவர்களாக. அதனால்தான் அவங்க பிரம்மாண்டமான கோவிலை கட்டினார்கள். அறுபது அடி நீளம் இருக்கக்கூடிய தூண், அறுபது அடி உயரம் இருக்கக்கூடிய தூண், கிட்டத்தட்ட ஆறு அடி விட்டம் என்று சொல்லுகிற அளவுக்கு அது பெரியது. ஆறு அடினா இவ்வளவு தான், ஆறு அடி விட்டம், அவ்வளவு பெரிய தூண். அதனுடைய அகலமும் அறுபது அடி உயரம் கொண்ட தூண்களை கொண்ட கோவில். அப்போதே இப்படி பிரம்மாண்டமாக கட்டியிருக்கக்கூடியவர்கள் இவர்கள். ஆஹ் இவர்களை பற்றிய செய்தி வெளியில் இருக்கிறவர்கள் கூட, நாம் நம்முடைய அளவிலிருந்து பார்ப்பது மாத்திரமல்ல, பிற மக்கள் கூட இந்த சர்தை மக்களை பார்க்கிற போது அவமானமான வாழ்க்கை வாழ்கிறவர்கள் என்று இருந்தார்களாம். ஆனால் அப்படிப்பட்ட இடத்தில் ஒரு திருச்சபை உருவாகிறது. அதுல கூட சர்தை திருச்சபை என்று சொல்லுகிறார்களே, அவர்கள் வாழுகின்ற சூழ்நிலையில் என்னெல்லாம் பிரச்சனை சந்தித்தார்களோ அத்தனை பிரச்சனையும் திருச்சபைக்குள்ளும் இருந்தது. நமக்கும் அந்த பிரச்சனை உண்டு. நாம் வாழ்கிற சமகாலத்தில் இருக்கக்கூடிய நம்ம நாம் என்னெல்லாம் சமூக பிரச்சனைகளாக சொல்லுகிறோமோ அத்தனை பிரச்சனைகள் நமக்குள்ளும் இருக்கத்தான் செய்யுது. பெண் அடிமைத்தனம் இருக்கிறதா? இருக்கிறது. பெண்களுக்கு உரிய விதத்தில் நாம் முக்கியத்துவம் தருகிறோமா? இல்லை. அதே போல சாதிய பிரச்சனைகள் வெளியே இருக்கிறதா? நம்ம இடத்திலும் இருக்கத்தான் செய்கிறது. பொருளாதாரங்கள் இல்லை, யார் பணம் அதிகமா இருக்கிறதோ அவர்களுக்கான முக்கியத்துவத்தை சமூகம் கொடுக்கிறது. நாமும் சமூகத்துல அப்படிப்பட்ட காரியங்களை முக்கியத்துவங்களை கொடுக்கிறோம். அதை தாண்டி இந்த சர்தை திருச்சபை எப்படி இருக்க வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்த்திருந்தார். இந்த சர்தை திருச்சபை எப்படி இருந்தால் நல்லது என்பதை குறித்த வெளிப்பாட்டிற்காக தான் முதல் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத நீ எழுத வேண்டியது என்னவெனில் என்று சொல்ல தொடங்குகிறது. ஆக அங்க இருக்கக்கூடிய சமூக சூழ்நிலைகள் இதுல இன்னமும் இன்னொரு அவங்களுக்கு இயற்கையில் ஒரு பெரிய கொடை என்னவென்றால், இந்த சர்தை நகரத்தை சுற்றிலும் பெரிய பெரிய பாறைகள் நிறைய உயரமாகவும் ஆழமாகவும் இருக்கு. ஆனால் வெளியே இருக்கக்கூடியவர் உள்ளே வந்து தாக்குதல் செய்வதற்கு வழி இல்லாமல் மிகுந்த பாதுகாப்பாக இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் அவர்கள் சர்தை மக்கள் வெளியே இருந்து அந்த நகரத்திலிருந்து வெளியே இருந்து உள்ளே வருவதும் உள்ளே இருந்து வெளியே போவதும் அவர்களுக்கு வருவார்கள். ஆக இதை வெளியே இருந்து தாக்குதல் நடத்துவதற்காக வந்திருந்த மன்னர்கள் உற்று கவனித்து அவர்கள் வெளியிலேயே போய் அவர்களை தாக்கியிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் இருக்கிறது. இரண்டு முறை தாக்கப்பட்டதாக சொல்லுகிறார். அது மிகப்பெரிய தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டது என்று சொல்றாங்க. அது வந்து ஹெர்மஸ் என்கின்ற பள்ளத்தாக்கில் இந்த பகுதி இருந்திருக்கிறது. கிமு ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பதுல சைரஸ் என்கின்ற பாரசீக மன்னன் கோரேஸ் கோரேஸ் இந்த நகரை கைப்பற்றி இருக்கிறார். அதன் பிறகு இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு கிட்டத்தட்ட இருநூற்று பதினாலுல எப்படி ரோமர்கள் பாலஸ்தீனாவை கைப்பற்றினார்களோ அப்படி சர்தையும் கைப்பற்றியிருக்கிறது. Antioch Epiphanes, third Antiochus the Great என்று சொல்கிற அந்தியோக்கு, மூன்றாம் அந்தியோக்கு என்கின்ற அந்த மனிதன் அவருடைய தலைமையின் கீழாக அது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த இந்த சூழ்நிலையில் தான் இந்த ஆண்டவர் அவர்களோடு பேசுகிறார். முதல் வசனத்தில் சொல்லப்படுகிறது, கடவுளுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதா. இந்த ஏழு என்பது பழைய ஏற்பாட்டின் முழுமையை குறிக்கின்ற எண்.
ஆக ஏழு ஆவிகளையும் என்றால் ஆவியின் நிறைவை கொண்டிருக்கிறவர். இரண்டாவதாக சொல்லப்படுகிறது ஏழு நட்சத்திரங்கள் என்பதும் ஏழு நிறைவான அதிகாரத்தை கொண்டவர் சொல்லுகிறதாகும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இதை வெளிப்படுத்துகிறார். அப்படி என்றால் இந்த சர்தை சபைக்கு முன்பு சொல்லப்படுகிற காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவான ஆவியையும் நிறைவான அதிகாரத்தையும் உடையவராக சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்கிறார், உன் செயல்களையும் அறிந்திருக்கிறேன், நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தாலும் இல்லையா, நீ செத்தவனாக இருக்கிறாய். சைதை திருச்சபை இந்த ஒரு பெரிய சாட்சி. இந்த சாட்சி பார்க்கிறதுக்கு நீ உயிருள்ளவனை போல இருக்கிறாய், ஆனால் நீ எல்லாவற்றிலும் செத்து போய் இருக்கிறாய் என்று சொல்லுகிற காரியம் இருக்கிறது. இங்கே ஆஹ் ஒன்றாவது அதிகாரம் இருபதாம் வசனத்திலேயே நாம் காணுகிறோம், ஆண்டவர் தன்னை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்பதை அறிந்திருக்கிறோம். இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்கின்ற யாவேவின் பெயரோடு சொல்லப்படுகின்ற அந்த செய்தி இருக்கிறது. இங்கே சர்தை திருச்சபை ஆண்டவர் தருகின்ற இன்னொன்று, சமகாலத்தில் சர்தை திருச்சபைக்கு இவர்கள் சொல்லுகிற செய்தி என்னன்னா, ரோம ஒடுக்குமுறையில, ஏன்னா அந்தியாக காலத்திலிருந்து அது ஒடுக்குமுறைக்குள்ளாக இருக்கும். அப்படி ஒடுக்குமுறைக்குள்ளாக இருக்கின்ற சூழ்நிலைகளில் மாற்று சமூகமாக நீ மாற வேண்டும் என்பதை குறித்து இங்கே இந்த யோவான் தம்முடைய வெளிப்பாட்டிலே சொல்லிக்கொண்டே வருகிறார். முன்பே நாம் அறிந்திருக்கிறோம், இது மறைபொருள் வெளிப்பாட்டு இலக்கியம். மறைபொருள் வெளிப்பாட்டு இலக்கியம் என்பது ஒன்றை சொல்லுவதை போல வேறொன்றை சொல்லுவது. இங்கே சொல்லப்படுகிற செய்தி இருக்கிறது. ஆகையால் நீ பே நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவுகூர்ந்து அதை கை கொண்டு மனந்திரும்பு. நீ விழித்திராவிட்டால் திருடனை போல உன்மேல் வருவேன், நான் உன்மேல் வரும் வேளையும் நீ அறியாதிருப்பாய். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம், எக்காலம் தொனிக்கின்ற போது ஆண்டவர் வானத்திலிருந்து கீழே வருவார். அப்படி வருகிற போது நிறைய திரள் கூட்டத்தோடு அவர் வருவார். அது எந்த நேரம் என்பது எந்த நேரம் என்பது தெரியாது. ஆகவே அப்படி இருங்கள். ஆகவே எந்நேரமும் விழிப்போடு காத்திருக்கிறவர்களாக சர்தை திருச்சபை காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருக்கிற போது என்ன நடக்குமாம்? நான்காம் வசனம் சொல்லுகிறது,
தங்கள்
தங்கள் உடைகளை அசூசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்குண்டு,
அசுசிப்படுத்த அவர்கள்
அவர்கள் பாத்திரவான்கள் ஆனபடியால் வெண்வஸ்திரம் தரித்து.
வெண்வஸ்திரம் தரித்து என்னோடு கூட நடப்பார்கள்.
அன்பானவர்களே, இந்த வெள்ளை ஆடை என்பதை எப்போது ரோமர்கள் அணிவார்? ஏன்னா ரோமர்களுக்கு கீழே தான் அவர்கள் இருக்கிறார். ரோமர்களுக்கு கீழே இருக்கிற போது தோற்று போனவர்களாக அல்ல, வெற்றி பெற்றவர்களாக நீங்கள் வெள்ளை ஆடையை அணிந்திருக்க வேண்டும். அதுதான் இங்கே சொல்லப்படுகிற செய்தி வருகிறது. ரோமர்கள் எப்போது வெண்ணாடை அணிந்திருப்பார்கள் என்றால், கைகளிலே ஆயுதங்களை பிடித்திருப்பார்கள் என்றால், ரோமர்கள் எப்போதெல்லாம் வெற்றி பெற்று நாடு திரும்புகிறார்களோ அப்போது அரசனை வரவேற்க வேண்டும் என்றால் எல்லாரும் வெள்ளை உடுப்பை உடுத்திருக்கிறார். எல்லாரும் வெள்ளை உடுப்பை ரோமர்கள் வெற்றி பெற்று நாடு திரும்பும் போது எல்லாரும் வெள்ளை உடை அணிந்து அவர்கள் வரவேற்க வேண்டும். இங்கே சொல்லப்படுகிற செய்தி இருக்கிறது, ரொம்ப முக்கியமான செய்தி. இங்கே சர்தை திருச்சபையிலே நீ செத்து போனவனாக அல்ல, போரில் இறந்து போனவனாக அல்ல. நமக்கு ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன போர்? இந்த உலகத்தின் அதிபதிகளாகிய ரோமர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார். ஆனால் கடவுளே அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர் என்று சொல்வதற்கு துணிவோடு இருக்க வேண்டும். அப்படி துணிவோடு நீ இருந்தால் நீ வெற்றி பெற்றவனாக கருதப்படும். அப்பதான் ஆண்டவர் வருகையினாலே ஆண்டவரை வரவேற்கிற கூட்டமாக நீங்கள் வெள்ளையாடையை அணிந்திருப்பீர்கள். யாரை வரவேற்பதற்கு? வென்று வருகின்ற ரோமனை வரவேற்பதற்கன்று, மாறாக எக்கால சத்தம் தொனிக்கிற போது வான மண்டலத்தில் பெரும் தூதர்களோடு பெரும் திரள் கூட்டத்தோடு ஆண்டவர் இறங்கி வருவார். அவர் வெற்றி வேந்தராக வருவார். அப்போது நீ வெண்ணாடை உடுத்திருக்கிறவனாக இருக்க வேண்டும். நீ செத்தவர்களைப் போல வாழ்ந்து கொண்டிருப்பதல்ல, நீ உயிருள்ள சாட்சியாக வழங்க வேண்டும் என்பது சொல்லப்படுகிறது. நமக்கு பெரிய சவால் இந்த பகுதியில் என்னவென்றால், ரோமர்களின் ஆணைக்கு இணங்கியவர்களாக ரோமர்களை வரவேற்கிறவர்களைப் போல, இந்த உலகத்தின் காரியங்களை வரவேற்கிறவர்களைப் போல இருக்கிறோமா? ஏனெனில் இந்த உலகத்திற்கான காரியங்களை திட்டமிட்டுக் கொண்டு இந்த உலகத்திற்கான காரியங்களில் வெற்றி அடைவுகளோடு நம்மை அடையாளப்படுத்திருக்கிறோமா? அல்லது கிறிஸ்துவுக்கு உரியவர்களாக வாழ்ந்திருக்க நாம் அழைக்கப்படுகிறோமா? ஐந்தாவது வசனம் இன்னும் ஒரு குறிப்பை தருகிறது. ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனுக்கு வெண் உடை தரிப்பிக்கப்படும், ஜீவ புஸ்தகத்தில் அவனுடைய கிறுக்கி போடாமல், ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவனுடைய பெயரை கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவனுடைய தூதர் முன்பாகவும் அவர் நாமத்தை அறிக்கையிடுவேன். அங்கேயும் இன்னொரு கலாச்சாரம் இருக்குது. என்னவென்றால், ரோமர்களுடைய அந்த குறிப்புகளில் ஒவ்வொரு குடிமகனுடைய பெயரும் அங்கே எழுதப்பட வேண்டும். இறந்த உடனேயே அவருடைய பெயர் என்ன செய்யப்படும்? கிறுக்கி போடப்படும். அதுக்கு அடுத்து மாற்றாக சொல்லப்படுகிறது, ஜீவ புஸ்தகத்தில் உன் பெயர் எழுதப்பட வேண்டும். முழுக்க முழுக்க யாருக்கு எதிராக இந்த காட்சி கட்டமைக்கப்படுகிறது?
சமகாலத்தில் அவருடைய சமகாலத்தில் வாழ்ந்த ரோமர்களுக்கு எதிராக ரோமன் கடவுளுடைய குமாரன் என்று சொல்லப்படுகிற அந்த செய்திக்கு மாறாக இயேசுவே ஆண்டவர். ஏனெனில் நீ ரோமனுக்கு உண்மையாக அல்ல, ஆண்டவருக்கு உண்மையாக வாழ்கிற போது ரோம நாட்டிலிருந்து பெயர் குறிக்க குறித்து கிறுக்கி போடப்படும். ஆனால் கடவுளுடைய புத்தகம் ஒன்று வைக்கப்படும். அந்த புத்தகத்தில் உன் பெயர் அங்கே இடம்பெற்றிருக்கும். அதனால்தான் இந்த இந்த புத்தகத்தை, திருவெளிப்பாட்டின் புத்தகத்தை சொல்லுகிற போது வருங்காலத்தின் நிழலாக சொல்லுகிறார். ஆனால் இங்கே நாம் புரிந்து கொள்கிற போது முன்பே முடிந்து போன சூழ்நிலைகளுக்கு நடுவில் அல்லது சமகாலத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக வேறொரு மொழிநடையில் தங்கள் பிரச்சனைகளை அவர்கள் கை கொண்டிருந்தார். இதை போய் சொல்ல முடியாது, நீ ரோமர்களுக்கு பயந்து இருக்காத, நீ ஆண்டவருக்கு பயந்து நேரடியா அவனால என்ன சொல்ல என்ன பண்ண முடியல, சொல்ல முடியல. மாறாக அவர்கள் என்ன பண்ணுகிறார்கள், இந்த மறைபொருள் வெளிப்பாட்டு இலக்கியத்தை அவர்கள் பயன்படுத்தி நீ உண்மையுள்ள போர்ச்செய்வனாக கடவுளுக்கென்று காத்திருக்க வேண்டும். நீ கடவுளுக்கென்று காத்திருக்கிற போது செத்தவனை போல நீ இருந்தாலும் உயிருள்ளவனாக நீ கருதப்படுவாய். உயிருள்ளவனாக இப்போது ரோமர்களுக்கு பயந்து நீ வாழ்ந்திருந்தாயானால் நீ உயிருள்ளவனை போல இருந்தாலும் நீ எப்படிப்பட்டவனாக இருக்க போகிறாய்? அப்படியே எதிர்நிலையிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய காட்சி. நீ இப்போது உயிருள்ளவனை போல இருக்கிறாய், ஆனால் நீ எப்படிப்பட்டவன்? செத்து போனவன். ஆனா உன்னை கொன்று போட்டாலும் கூட நீ எப்போதும் கடவுளுக்குரியவனாக நீ இருப்பாய் என்று சொல்லுகிற செய்தி. ஆகவேதான் அங்கு சொல்லப்படுகிறது, ஜீவ புஸ்தகத்தில் அவருடைய அவருடைய பெயரை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர் முன்பாகவும் அவருடைய நாமத்தை நான் என்ன செய்வேன்? அறிக்கை செய்வேன். ஆகையால் ஆகையால் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள் அல்ல, நான் சொல்லுகிறதை புரிந்து கொள்கிறவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் அந்த செய்தி. காதுள்ளவர் கேட்க கடவர்கள்னா காதுள்ளவர்களா கேளுங்க என்பதல்ல. நான் சொல்ல வேண்டியதுன்னா நான் சொல்லிட்டேன், புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கங்க. நீ உயிரோடு இருக்கிற போது செத்தவனாக வாழ போகிறாயா? ஆனால் செத்தாலும் என்றும் வாழ்கிற வாழ்க்கைக்குரியவனாக இருக்க போகிறாயா? நீ உயிரோடு இருக்கிற போது வெள்ளை ஆடைகளை உடுத்திக் கொண்டு வெள்ளை ஆடைகளை உடுத்திக் கொண்டு ரோம அரசாட்சியை வரவேற்க ஆயத்தமாக இருக்கிறாயா? அல்லது வெள்ளாய் வெள்ளையாடை உடுத்திக் கொண்டு கையில் குருத்தோலையோடு நிற்கின்ற பெரும் பெரும் திரள் கூட்டத்தோடு இருக்க போகிறாயா? நீ இந்த ரோமர்கள் புத்தகத்திலே குடியிராமல் போகிறவன் என்றால் இறந்து விட்டார்கள் என்று பொருள். இறந்த பின்னும் வாழுகிற வாழ்க்கைக்கு நீ ஆயத்தமாக இருக்கிறாயா?
சர்தை திருச்சபை அது பணக்கார திருச்சபை, மிகுந்த மென்மையாக நடந்து கொள்கிற திருச்சபை. ஆனால் இழிவான வாழ்க்கையில் ரோமர்களோடு இணைந்திருந்த திருச்சபையாக இருந்தது. அன்றைய மத வழிபாடுகளோடு இணைந்திருந்த திருச்சபையாக இருந்தது. சிலை வணக்கத்தோடு தொடர்புடைய திருச்சபையாக இருந்தது. பணத்தை முதன்மையாக வைக்கின்ற திருச்சபையாக இருந்தது. ஆனால் அதற்கு நேர் எதிராக இறந்தாலும் வாழுகிற வெள் உடையை தரித்திருக்கிற ஜீவ புஸ்தகத்தில், வாழ்வின் புத்தகத்தில் பெயரை குறிப்பதற்கென்று ஆயத்தமாய் இருக்கின்ற எச்சரிக்கையை இந்த யோவான் தம்முடைய காட்சியாக பதிவு செய்கிறார். நாம் ஆண்டவருக்கு முன்பு சமகாலத்து நெருடல்களுக்கு நடுவில், சமகாலத்தில் சந்திக்கின்ற சவால்களுக்கு நடுவில் ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாக நாம் வாழ ஆண்டவர் நம்மை ஆற்றல்படுத்துவாராக. தலைகளை தாழ்த்தி மன்றாடுவோம். நேசிக்கிற அன்பின் கடவுளே, சைதை திருச்சபை பற்றிய பல காரியங்கள், அதனுடைய நகர அமைப்பு, அது இயற்கையில் எப்படி பாதுகாப்பாக இருந்தது, ஆனால் அந்த மக்கள் எப்படி இந்த பாதுகாப்பான சூழ்நிலையும் நகரத்தை விட்டு வெளியேறி உள்ளே வருகிறார்கள் என்பதை கண்ணமிட்டு கண்ணோக்கி இராணுவ வீரர்கள் உள்ளே வந்து தாக்கி தங்களுக்கென்று கைப்பற்றினார்கள் என்றும் நாங்கள் அறிகிறோம். ஆனால் மிகுந்த எச்சரிக்கையுடையவர்களாக நாங்கள் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாக, ஆண்டவரால் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து அறி அறிந்து உமக்கேற்ற செய்கைகளை நாளும் கொண்டு நீர் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எதிர்பார்த்து நாங்கள் மன்றாடுகிறோம். கடவுளே, வெள்ளை ஆடைகளை அணிந்தவர்களாக, குருத்தோலைகளை கரங்களை பிடித்துக் கொண்டவர்களாக, தூய ஆவியரின் நிறைவை, அதிகாரத்தின் நிறைவை பெற்றிருக்கிற ஆண்டவருக்குள்ளாக நிறைவுள்ள வாழ்வுக்கு நாங்கள் தகுதி பெற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆற்றல்படுத்தும். உமக்கென்றே நாங்கள் நிற்க அருள் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் திருவழியை வேண்டிக் கொள்கிறோம் அன்பின் தந்தையே, ஆமென்.